கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 128:2 சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை குறித்து இந்த சங்கீதம் 128 சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு தேவ பிள்ளையோட வாழ்க்கையில ஆண்டவர் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். நம்ம இன்றைக்கு அநேகர் சொல்வதுண்டு, ஆமை நாங்கள் ஆமை பிரயாசப்படுகிறோம், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆனா அந்த நன்மைகளை எங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை என்று. பிரியமான தெய்வ பிள்ளை, கர்த்தர் இன்றைக்கு அந்த ஆமை சூழ்நிலைகளில் உங்களுக்கு மாற்றத்தை தருவார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கட்டும். கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளுக்கு மாற்றத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே கேட்கப்பட்ட இந்த வசனத்தின்படியா எங்கள் கைகளின் பிரயாசங்களை நாங்கள் சாப்பிடவும் நன்மையும் கிருபை எங்களுக்கு உண்டாயிருக்கவும் பண்ணுங்க. ஒவ்வொருவரையும் இந்த நாளில ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் தருகிறேன். ஏசப்பா, நீங்க ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும், கிருபையை நல்லா மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தை தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.